சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இப்போட்டியில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மொத்தம் ஐம்பத்தி நான்கு மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் பெரிய மாடு பிரிவில் பதினாறு ஜோடி மாடுகளும் சிறிய மாடு பிரிவில் முப்பத்தி எட்டு ஜோடி மாடுகளும் கலந்து கொண்டன. பெரிய மாட்டிற்கு ஒன்பது கிலோமீட்டர் தொலைவும் சிறிய மாட்டிற்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவும் பந்தய எல்லையாக நிர்ணயம் செய்யப்பட்டது. பின்னர் இப்போட்டியில் வெற்றி பெற்ற முதல் ஐந்து மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் வெற்றி கோப்பை, ரொக்கம் உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்பட்டது. இப்போட்டியை சாலையின் இரு புறங்களில் நின்ற ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். சிவகங்கை நேரு பஜார் பகுதியைச் சேர்ந்தவர் செல்லப்பாண்டி. இவர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் மானாமதுரை பகுதியில் இருந்து குடிநீருடன் சிவகங்கை நோக்கி சென்று கொண்டிருந்த போது சுந்தர நடப்பு அருகே எதிர்பாராத விதமாக கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் பலத்த காயமடைந்த செல்லப்பாண்டியை அருகில் இருந்தவர்கள் மீட்டு சிவகங்கை அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சிவகங்கை தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரில் உள்ள தனியார் கல்வி நிறுவனம் சார்பில் மாணவ மாணவிகளின் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இப்பேரணி திருவெறும்பூர் மாணிக்கம் நகரில் தொடங்கி நாவல்பட்டு சாலை வழியாக சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் கடந்து திருவெறும்பூர் ஆஞ்சநேயர் கோவில் அருகே நிறைவடைந்தது. பின்னர் அங்கு வைக்கப்பட்டிருந்த அப்துல் கலாமின் திருவுருவப் படத்திற்கு மாணவ மாணவிகள், சிறுவர் சிறுமியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த முக்கனூர் ஊரான் வட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் குமரன். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன் தாமலேரிமுத்தூர் பகுதியில் உள்ள ஏரியில் மீன்பிடிக்க வலை விரித்து வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது கட்டேரி கே ஆர் எஸ் வட்டம் பகுதியைச் சேர்ந்த பிரபு என்பவர் மீன் வலையை அறுத்து அதில் இருந்து மீன்களை எடுத்துச் சென்றுள்ளார். இதனையடுத்து மீன்வலை அறுந்து உள்ளதைக் கண்ட குமரன் மற்றும் அவரது சகோதரர்கள் சுரேஷ், சிங்காரவேலன் மற்றும் உறவினர் முரளி ஆகிய நான்கு பேரும் மீன் வலையை ஏன் அறுத்தாய் என்று கேட்டு தகராறு செய்துள்ளனர். இதனையடுத்து பிரபுவின் அண்ணன் சத்தியமூர்த்தியிடம் ஊர் பெரியவர்கள் பஞ்சாயத்திற்கு பிரபுவை அழைத்து வர கூறியுள்ளனர். ஆனால் ஊர் பஞ்சாயத்திற்கு பிரபு வராததால் ஆத்திரமடைந்த குமரன் மற்றும் அவரது சகோதரர்கள் உள்ளிட்ட நான்கு பேர் சத்தியமூர்த்தி தலை மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த சத்தியமூர்த்தி சம்பவ இடத்திலேயே மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இது குறித்து சத்தியமூர்த்தி மனைவி பத்மா கொடுத்த புகாரின் பெயரில் ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து குமரன் உட்பட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை ரயில்வே சந்திப்பு நுழைவு வாயிலில் காவல்துறை மற்றும் அப்துல் கலாம் முதல் உதவி நல அறக்கட்டளை இணைந்து போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றி வரக்கூடிய வாகன ஓட்டிகளை ஊக்குவிக்கும் வகையில் மரக்கன்றுகள், சாலை பாதுகாப்பு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் தல்லாக்குளம் போக்குவரத்து உதவி ஆணையர் இளமாறன், திலகர் திடல் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் தங்கமணி, சார்பாய்வாளர்கள் சந்தனகுமார், லிவிங்ஸ்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பாகலூர் பகுதிகளில் தொடர் வழிப்பறி செல்போன் திருட்டு நடைபெறுவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரைக்கு புகார் வந்தது. அதன் பெயரில் பாகலூர் போலீசார் வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் ராஜீவ்காந்தி நகர் பகுதியில் வட மாநில தொழிலாளியிடம் நான்கு இளைஞர்கள் கத்தி முனையில் மிரட்டிய போது கையும் களவுமாக பிடிபட்டனர். பின்னர் இதுகுறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பாகலூர் கோட்டை பகுதியைச் சேர்ந்த சதீஷ், லிக்கத், சூடாபுரம் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்த பத்து செல்போன், கத்தி ஆகியவற்றை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சிவானந்த சாலையில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஆசிரியர்களை வரவழைத்து கௌரவப்படுத்தி நினைவு பரிசுகளை வழங்கினர். இந்த சந்திப்பு நிகழ்வில் நட்பிற்கு அடையாளமாக திகழும் தொன்னூறு காலங்களில் பயன்படுத்தப்பட்ட தேன் மிட்டாய், பேரிக்காய், சர்க்கரை மிட்டாய் உள்ளிட்டவைகளை ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டு மகிழ்ந்து சாப்பிட்டனர். இந்த சந்திப்பில் பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு குழுவாக புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
நான் வந்து இந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு டென்த்து முடித்தேன். முப்பது வருஷம் கழித்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு ரீயூனியன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இங்கே எல்லோரும் சந்திக்கிறோம். நான் வந்து இப்போது வந்து மலேசியாவில் இருக்கேன். ஸோ இந்த ரீயூனியனுக்காக அங்கேருந்து நான் வந்திருக்கேன். இங்கே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா, அப்போது அந்த எயிட்டிஸில் இருந்த அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நாங்கள் வாங்கி அதெல்லாம் சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் நாங்கள் சந்தோஷமாக இங்கே வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய நினைவுகளும் நாங்கள் பகிர்ந்து பகிர்ந்து கொண்டோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த மொமெண்ட்டு.
சிவகங்கை மாவட்டம் வேளாங்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வகுமார். இவர் அதே பகுதியில் செங்கல் சூளை நடத்தி வருகிறார். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் சிவகங்கை இளையன்குடி சாலையில் சென்றபோது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அவரை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனை அடுத்த வழியாக வந்த அதே கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ஆம்புலன்ஸ் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அவரை பரிசோதித்து அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பெயரில் அனைவரும் கலைந்து சென்றனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் மடவாளம் பகுதியைச் சேர்ந்தவர் திருநாவுக்கரசு. இவர் மருத்துவம் படிக்காமல் கடந்த பத்து வருடங்களுக்கும் மேலாக மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். பின்னர் இது குறித்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை அலுவலர் சிவக்குமாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற அவர் திருநாவுக்கரசை பிடித்தபோது அவர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் அங்கிருந்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருந்துகள் மற்றும் லேப்டாப் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து திருப்பத்தூர் கிராமிய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்காததை கண்டித்து திண்டுக்கல்லில் திமுக கிழக்கு மேற்கு மாவட்டம் சார்பில் மடிக்கூண்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த மூன்று வாரங்களுக்கு மேல் கொட்டித் தீர்க்கும் கனமழையால் மாவட்டத்தின் பல இடங்களில் மரங்கள் சாய்ந்தும் வெள்ளப்பெருக்கெடுத்தும் வீடுகள் இடிந்தும் சேதமானது. இந்நிலையில் உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலை ஒன்பதாவது மைல் மற்றும் கிளென்மார்க் இடையே ராட்சத மரம் ஒன்று விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர், வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று சாலையில் கிடந்த மரங்களை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். புதுச்சேரி வம்பாகீரப்பாளையம் பகுதியில் பாண்டிமெரினா கடற்கரை உள்ளது. இங்கு தனியார் சார்பில் பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்வுகள், ஒட்டகம், குதிரை சவாரிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சவாரிக்கு பயன்படுத்தப்பட்டு வந்த ஒட்டகம் உயிரிழந்ததை அடுத்து தனியார் நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் ஒட்டகம் இறந்தது குறித்து காவல்துறை, வனத்துறை யாருக்கும் தகவல் தெரிவிக்காமல் துறைமுகத்திற்கு சொந்தமான இடத்தில் ஒட்டகத்தை பள்ளம் தோண்டி புதைத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்த தனியார் அமைப்பினர் ஓதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்து புதுச்சேரி வட்டாட்சியர் பிருத்திவி, ஓதியஞ்சாலை காவலாய்வாளர் செந்தில்குமார் முன்னிலையில் ஜேசிபி இயந்திரம் மூலம் புதைக்கப்பட்ட ஒட்டகம் தோண்டி எடுக்கப்பட்டு புதுச்சேரி அரசு கால்நடைத்துறை மருத்துவர்களை கொண்டு பிரேத பரிசோதனை செய்ய கடிதம் அனுப்புவதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் தோண்டப்பட்ட ஒட்டகம் மீண்டும் அதே இடத்தில் புதைக்கப்பட்டது. சென்னை அடுத்த மாங்காடு அருகே பெரிய குளத்துவாஞ்சேரி தனலட்சுமி நகர் பகுதியில் ஒரு வீட்டில் ரகசியமாக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக மாங்காடு காவலாய்வாளர் முத்துராமலிங்கத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பெயரில் அந்த வீட்டிற்கு சென்ற மாங்காடு போலீசார் வீட்டில் சோதனை செய்ததில் வெளி மாநிலத்தில் இருந்து மூட்டை மூட்டையாக கடத்தி வந்து இந்த பகுதிகளில் குட்கா விற்பனை செய்ய வைத்திருந்தது இருப்பது தெரியவந்தது. மேலும் பதுக்கி வைத்திருந்த சுமார் இருநூறு கிலோ குட்காவை மாங்காடு போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் இது குறித்து கோபால் மற்றும் செந்தில்குமார் ஆகிய இருவரையும் மாங்காடு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை தெற்கு ஒன்றியம் வாகவாசல் ஊராட்சி கேடையப்பட்டியில் ஒருவோர் கிரிக்கெட் போட்டி எஸ் கே சி அணியினரால் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிக்கு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சுதாகர், கேடையப்பட்டி சதீஷ், விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் அசோக்குமார், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி அருகே உள்ள சிறுகளப்பூர் வடக்கு தெருவை சேர்ந்தவர் இளங்கோவன் செல்வி தம்பதியினர். உரம் விற்பனை தொழில் செய்து வரும் இவர் தொழில் நிமித்தமாக வெளியூருக்கு சென்ற நிலையில் இவரது மனைவி செல்வி அவரது தாய் ஊரிற்கு சென்றிருந்தார். வீட்டில் இளங்கோவனின் தாய் தந்தையர் மின்னல் கொடி முத்துசாமி மட்டும் இருந்தனர். இந்நிலையில் வீட்டை பூட்டிவிட்டு மூதாட்டி மின்னல் கொடி வீட்டு வராண்டாவிலும் முத்துசாமி வீட்டிற்கு வெளியிலும் தூங்கிக் கொண்டிருந்தனர். பின்னர் காலையில் மின்னல் கொடி எழுந்து பார்த்தபோது வீட்டின் படுக்கை அறையில் இருந்த பீரோ மற்றும் மர கபோர்டுகள் உடைக்கப்பட்டு அதில் வைத்திருந்த எண்பது பவுன் நகை மற்றும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றது தெரிய வந்தது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து கலக்கியநல்லூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கொள்ளை சம்பவம் நடந்த வீட்டை பார்வையிட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பத்து மணி மட்டும் தூங்காத அந்த பா அப்புறம் பாப்பா தூங்கினேன்.
ஆ.
தூங்கி எழுந்திரிச்சு ஒழுங்க போனேன்.
ம்.
ஒழுங்க போனப்போ ரெண்டு மணி கதவு சாத்தி திறந்துக்கிட்டு போனேன். இப்போ வந்து உள்ளே படுத்துக்கிட்டேன்.
ஆ.
அந்தாண்டா போவேன்.
ஆ.
எப்படி போச்சு என்னன்னே தெரியல. ஒம்பது மணியை போல் போகிறேன். இந்த கதவு திறந்து கிடக்கு. அங்கே போய் பார்க்குறேன், அலமாரியில் அலமாரி, அந்த அலமா தோட்டில் அலமா அலமாரி ஓத்தடி வச்சுருக்கான். பார்த்துட்டு இந்த இந்த வீட்டு பொண்ணு தான் அழைச்சி அந்த காட்டணும். அப்புறம் மருமவ அங்கே இருந்தது. அதுக்கு போன அடிச்சு சொல்லிச்சு.
எவ்வளோ போச்சாம்?
எவ்வளோ போச்சு என்னன்னு எனக்கு தெரியும். அதோட வச்சிருந்த பத்திரம் நான் அதெல்லாம் பார்க்கல. பார்க்க முடியல. நாய் ஜீவனு ஒன்றும் நான் உள்ளுக்கு நுழையில. முன்னாலே நின்று பார்த்துட்டு இந்த பிள்ளைய கூப்பிட்டு அங்கே இப்போ கல்யாணத்துக்கு போனாடியா வரட்டும் அப்படின்னு.
ஆ. சரி.
பாப்பா.
திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட இரண்டாவது மண்டலம் ஐந்தாவது வார்டு வாவிப்பாளையம் பகுதியில் வசித்து வருபவர் பழனிசாமி. இவர் கால்நடை வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் இவரது ஆட்டுப்பட்டிக்குள் புகுந்த வெறிநாய் கும்பல் பட்டியலில் இருந்த மூன்று ஆடுகளை கடித்ததில் மூன்று ஆடுகளும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. இந்நிலையில் வாவிப்பாளையம், நெருப்பெரிச்சல், குருவாயூரப்பன் நகர், சேடர்பாளையம், கூலிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தெருநாய்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் காலம் கடத்தி வருவதாகவும் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறுவதற்கு முன்பு உடனடியாக இப்பகுதியில் சுற்றித் திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த பூபதி கவுண்டர் தெருப்பகுதியைச் சேர்ந்தவர் திருப்பதி. இவர் செங்கல் சூளை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவருக்கு சொந்தமான இரண்டு டிராக்டர் மற்றும் ஒரு டிப்பர் லாரியை வழக்கம் போல கடந்த இருபத்தைந்தாம் தேதி வீட்டின் வெளியே நிறுத்திவிட்டு தூங்கச் சென்றுள்ளார். பின்னர் காலையில் வந்து பார்த்தபோது டிப்பர் லாரி மற்றும் டிராக்டரில் இருந்த நான்கு பேட்டரிகளையும் திருடு போனது தெரியவந்தது. பின்னர் திருப்பதி வீட்டில் வெளியே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை சோதனை செய்தார். அதில் மர்ம நபர் ஒருவர் பேட்டரிகளை திருடிச் செல்லும் காட்சிகள் பதிவாக இருந்தன. இந்நிலையில் தற்போது இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
தூத்துக்குடி ஜெயாலனி தெருவை சேர்ந்தவர் ஜெயராஜ். இவர் செல்சிரி காலனி பகுதியில் பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் இரும்பு கழிவுகள், பழைய பொருட்கள் சேகரித்து பிரித்து அனுப்பும் குடோன் வைத்துள்ளார். இந்நிலையில் குடோன் அருகே உள்ள முட்புதரில் சிலர் தீ வைத்து எரித்துள்ளனர். அப்போது பலத்த காற்று வீசி வந்ததால் முட்புதரில் வைக்கப்பட்ட தீ அருகே இருந்த பிளாஸ்டிக் கழிவுப் பொருட்கள் தேக்கி வைக்கப்பட்டு இருந்த குடோனிற்கு பரவியது. இதில் தீ மளவளவென பரவியதால் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பாட்டில்கள், பழைய வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்டவை எரிய தொடங்கியுள்ளது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த தூத்துக்குடி தீயணைப்பு நிலைய மாவட்ட உதவியாளர் நட்டார் ஆனந்தி தலைமையிலான தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் இவ்விபத்து குறித்து தென்பாகம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சக்திவேல், சின்ராசு, குணசேகரன் மற்றும் சக்தி ஆகியோர் தனது நண்பர்களுடன் வால்பாறைக்கு சுற்றுலா சென்றுவிட்டு பொள்ளாச்சி சாலையில் பல்லடம் நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது பல்லடம் நால் ரோடு அருகே வந்தபோது கார் அதிவேகமாக வந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து பல்லடம் நால் ரோட்டில் சுற்றுலா வேன் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் சுற்றுலா வேன் தலைக்குப்புற கவிழ்ந்தது. இந்த விபத்தில் காரில் வந்த நான்கு பேரும் பலத்த காயங்களுடன் சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் சுற்றுலா வேனில் முருகன் கோவிலுக்கு சென்ற இருபது பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் காவல்துறையினர் விபத்து ஏற்பட்ட வாகனங்களை அப்புறப்படுத்தி விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் சிறுகடவாக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சிங்கமுக காளி ஸ்ரீ கருப்பராலய ஆடி திருவிழாவை முன்னிட்டு கிழக்கு கடற்கரை சாலையில் மாபெரும் மாட்டுவண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு மாட்டுவண்டி பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் பெரிய மாட்டு பிரிவில் பனிரண்டு ஜோடிகள் மாடுகளும் சிறிய மாடு பிரிவில் முப்பது ஜோடி மாடுகளும் கலந்து கொண்டது. இதில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மாடுகள் கலந்து கொண்டன. இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்கப்பணமும் குத்து விளக்கும் பரிசாக வழங்கப்பட்டது.